அஸ்ஸலாமு அலைக்கும் friend, welcome to NUHA's vlog. இன்றைக்கி விலாகில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈஸியான சிக்கன் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஒரு கால் கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும். அதே போல் ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி நீர் வாக்கில் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா அதுவும் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை சே நல்லா வெடித்ததும் நம்ம எடுத்து வச்ச புதினாவை கொஞ்சம் சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி புதினாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதும் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கையோட ஒரு ஸ்பூன் மிளகாய் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சால்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்து அதோட வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நம்ம கழுவி வச்ச சிக்கனுங்களை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் வதக்கிட்டு மசாலா வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மிளகாய் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான சால்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து குக்கரை மூடி ஒரு மூணு டு நாலு விசில் விட்டு இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான சிக்கன் குருமா ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான முறையில் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.